ஓகே, புரியுது. இப்போ சீரியல் தாண்டி வேற ஏதாச்சும் வந்து பட வாய்ப்புகள் வேற சீரியல்ல வந்து கமிட் ஆயிருக்கீங்களா?
இப்போது இடி முழக்கம் ரிலீஸ் ஆக போகுது. ஜிவி பிரகாஷ் சார் ஹீரோ பண்ணியிருக்காங்க. சீனு ராமசாமி என்ன படம் பண்ணியிருக்காங்க, டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் ராஜா கிளி தம்பிராம என்ன பண்ண நடிச்சிருக்காங்க ஹீரோ. அவரும் சமுத்திரகனி சாரும் அவரோட சன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, உமாபதி.
ம் ம்
ஸோ அப்புறம் இப்போ மாஸ்டர் மகேந்திரன் ஹீரோ பண்ணிருக்காரு ஒரு படம். ஸோ அது ஷூட் போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு.
ஷூர் போயிட்டு. இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்க இதுல காமெடி ஆக்ட்ரஸ்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்க யார்? வடிவேல் சாரை தவிர வேற
எனக்கு நான் எல்லார் கூடயுமே பண்ணிட்டேன். goundamani சார் கூட மட்டும்தான் பண்ணல, நான் செந்தில்னா கூட பண்ணிட்டேன். சிங்கம்புலி அண்ணன், சிங்கமுத்தண்ணன், நாங்கள் எங்கள் டீம்லேயே பார்த்தீங்கன்னா பாவா, அப்புறம் பெஞ்சமின் அண்ணன், bonda mani அண்ணன், அல்வா வாசண்ணன், செல்லத்துரை அண்ணன், விஜயகணேசன், ஸோ king kong அண்ணன், எல்லாருமே நல்ல க்ளோஸ்.
எல்லாரும்.
இப்போ வரைக்கும் எல்லாருமே நட்பு வட்டாரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ டச்சில் இருந்துகிட்டே தான் இருப்போம், எங்கேயாவது மீட் பண்ணிட்டே தான் இருப்போம்.
ஓகே, பட் அப்போ இவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்ச நபர்கள்.
எனக்கு பிடிச்ச நபர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே, எல்லாமே ஒன்றாவே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கனால இந்த மாதிரி கேரக்டர் தான்.
ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ஓ, நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குல்ல, இந்த மாதிரி ரோல்லாம் பண்ணணும்னு ஆசை, பட் இந்த மாதிரி வந்ததில்ல, பட் இதெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று இருக்கும்ல, அது என்ன?
நான் அப்படி இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும்லாம் நான் யோசிச்சேன்.
இல்லை எல்லாருமே வச்சிருப்பாங்களா இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும், லைக் வந்து ட்ரீம் ரோல் மாதிரி வச்சிருப்பாங்க.
ட்ரீம் ரோல் மாதிரியா அந்த மாதிரிலாம் சத்தியமாக நான் நினச்சதே கிடையாது.
எப்படி
கிடைக்கிறது அதான், நம்ம வந்து அப்துல் கலாம் சார் சொன்ன மாதிரி தான், அந்த நதி போல் போயிட்டே இருக்க வேண்டியதான், கடல் போல் வெற்றி எங்கேயா காத்திருக்கோம், அவ்வளோதான். ஸோ லிவ் the moment, அவ்வளோதான், போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நான் அப்படிலாம் யோசிச்சதெல்லாம் கிடையாது.
போயிட்டே இருக்கணும்.
நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு எந்த கேரக்டர் கொடுக்குறீங்களா ஓகே, இல்லை அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சுனாங்களா ஓகே, நோ ப்ராப்ளம்.
சரி, ஃபேவரட் ஹீரோ இவங்க கூட ஆட் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும்?
ஆ நான் பண்ணிட்டேன், Ajith சார் கூட பண்ணிட்டேன், vijay சார் கூட ஜாஸ் ஆலுக்காஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டேன்.
ஆ, எது கேட்டாலும் எல்லா இடத்துலயும் ஏதாச்சும் ஒரு லாக் வைக்கிறீங்களே.
நான் நடிக்காத இது வரைக்கும் kamal சார் கூட மட்டும் நடிச்சதில்லை. ஸோ அவர் கூட அட்லீஸ்ட் நடிக்கணும்.
ஓ, அட்லீஸ்ட் kamal இப்போ கன்ஃபார்ம் எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் வந்து நம்மளை வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம் அவங்கள.
அவர் கூடயும் விக்ரம் சார் கூடயும் நடிச்சதில்லை, அவங்களோட நடிக்கணும்.
kamal சார் கூடயும் விக்ரம் சார் கூடயும் வந்து
உங்களோட வார்த்தை பலிக்கும். Thank you.
Confirm பலிக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூல வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவ். எனக்கு பேரண்ட்ஸ் ஃபுல் சப்போர்ட்பா, யாருமே எனக்கு இல்லை, எங்கள் அப்பா தான் வழி அனுப்பிச்சாங்க. எனக்கு வந்து நெகட்டிவும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இன்டர்வியூவில் தான் நான் வந்து கேட்குறேன். லைக் அது கேட்கும் போது எனக்கு ஒன்று கேட்கணும்னு தோணும். அப்பாவை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்களுக்கு அப்பா உங்கள் லைஃப்பில் உங்கள் அப்பா உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்?
எங்கள் அப்பா தான் எவ்வளோ முக்கியம்னா எல்லாமே அவர் தான். ஸோ அது எப்படி சொல்கிறது, எனக்கு வார்த்தைகளால் அதை விவரிக்க தெரில. ஏன்னா நான் கேட்டப்போ சி இப்போ டென்த்து ரிசல்ட் வருது, நான் ரிசல்ட் வந்து வேறு ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா ஆல்ரெடி ஸ்கூலில் பார்த்துட்டு வந்து நான் முந்நூற்றி பதினாலோ என்னமோ தான் எடுத்திருந்தேன் மார்க்கு. மகனே நமக்கு அவ்வளோதான் வரும், என்ன படிக்கலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு கேட்டார். நான் கம்ப்யூட்டர் போகிறேன் பண்ணேன், சரி போன்னாரு. அப்புறம் இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு போகிறேன், நடிக்கிறதுக்கு எதாவது ட்ரை பண்ணேன்னாரு. போகிறேன் அப்படின்னேன், போ அப்படின்னாரு. ஸோ
பேரண்ட்ஸு வாலண்டியராக வந்து நடிக்க போறியான்னு கேக்.
அதான் இல்லை, ஏன்னா ஸ்கூலில் பண்ணதெல்லாம் அப்பாவுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நான் இது பண்ணலாம், கிடச்சா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ஓகே ஓகே ஓகே.
அதான் எனக்கு எல்லாமே சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ அதனால் அப்பா வந்து எல்லாமே. ம் அப்பா ஊரில் தான் இருக்காங்க, அப்பா அம்மா ஊரில் தான் இருக்காங்க.
அப்பா வந்து இப்போ அப்பா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஊரில் தான் இருக்காங்க. ஓகே. ஆனால் வந்து அவங்களாம் ஸோ ஹாப்பி இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பார்க்குறது ஃபுல்
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நம்ம நினச்ச மாதிரி பையன் வந்துட்டான்.
இப்போது அங்கே ஒரு டீ கடை பார்த்துக்கிறாங்க, வச்சுருக்கோம். ஸோ அதனால் அப்பா அம்மா அங்கே இருக்காங்க. நான் சேனல் வச்சுருக்கனால அந்த இப்போ பைபாஸில் தான், ஹைவேஸில் தான் இருக்கும். ஸோ யார் வந்தாலும் என் பையன் சேனல் அப்படின்னு சொல்லி வாங்கி வாங்கி அவர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவாரு. ஸோ ரொம்ப நான் பார்த்ததில்ல, பட் எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, வர்ற ஃபோன்லாம் வாங்கி வாங்கி உங்கள் அப்பா எதையும் அழுத்தி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னாங்க.
அது பார்க்கும்போது ஒரு மாதிரி இதாக இருக்கும்ல. ஓகே, அப்போ லைஃப்பில் உங்கள் லைஃப்பில் வந்து அப்பா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, இப்போ வந்து உங்கள் அப்பா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ உங்கள் பசங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு எப்படிப்பட்ட அப்பாவாக இருப்பீங்க?
நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கேன். நான் எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்லியாக இருந்தார்.
ஏன் உங்கள் அப்பா செம்ம ஃப்ரெண்ட்லியே,
பட் நான் சில விஷயங்கள்ல அவங்க படிக்கணுன்ற விஷயத்தினால நான் கொஞ்சம் இல்லை இல்லை சி ஆக்சுவலி நான் என்னென்னா எங்கள் அப்பா என்னை அந்த மாதிரி விட்டுருக்கக்கூடாதுன்னு எனக்கு அதுக்கப்புறம் தோணுச்சு.
என்ன லாஜிக்குப்பா?
ஏன்னா சி அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது நான் வந்து கரஸ்பாண்டன்ட்டில் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணி டிகிரி வாங்கிட்டேன்.
ஏன் அப்படி?
பட் ஸ்டடீஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து எந்த துறைக்கு வேணாலும் போகலாம். ஒன்ஸ் ஆனால் ஒரு டிகிரி அட்லீஸ்ட் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு டிகிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சர்வே பண்ணும்போது அந்த வேலை கை கொடுக்கலன்னா நீங்கள் அடுத்த வேலை பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். நீங்கள் ஒரு முக்கியமான பேஸே வந்து உங்களுக்கு ஒரு டிகிரி தான். இப்போ நீங்கள் எந்த கம்பெனியில் போய் வேலை கேட்டாலும், இப்போ நான் எனக்கு கிடைச்ச அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு நான் எந்த கம்பெனியில் போய் வேலை கிடைக்கும்னா தெரியாது. ஸோ அதனால் பசங்க வந்து படிக்கிறத கம்பல்சரி படிக்கணும். நான் அவங்கள தடுக்கலை, நான் எதுவும் இது பண்ண வேணாம் அது பண்ண வேணாம்னு ப சொல்லலை. பட் எது பண்ணாலும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
டிகிரி youtube சொல்ல மாதிரி தான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ வந்து நிறையா பேர் வந்து youtube ல வந்து நல்லா ஹைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, லோக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் ரீசெண்டாக தெரியும் நல்லா போயிட்டு இருப்பாங்க, ஆனால் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் அடி அடியாக ஒருத்தவருக்குலாம் வந்து விழுந்துட்டு இருக்கு.
காணாம
அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது என்ன பண்ணணும்?
இல்லை, அது நம்ம நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் நம்மளை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுரும். ஏன்னா ஒரு சிலருக்கு அது நீங்கள் ஓவராக பண்ணுறீங்கன்றது தெரிஞ்சிடும், நமக்கே பச்சையாக தெரியும்.
புரியுது புரியுது.
நம்மளே ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துக்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து நம்ம தனியாக போயிட்டு கூட யோசிக்கும்போது நம்ம இந்த இடத்துல பேசுனதெல்லாம் சரியாக நம்ம யோசிச்சு பார்த்தா தப்பாக இருக்குன்னா அடுத்த தடவையிலேருந்து மாற்றிக்கணும். அதை மாற்றிக்கவே மாட்டேன்னு சொன்னால் அடி விழுந்துட்டே தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே, பேசும்போது பார்த்து பேசுங்க அப்படின்னு.
ஸோ நாவடக்கம் தேவை, இடம் பொருள் ஏவல் தேவை. ஸோ நடந்துக்கிற விஷயத்தில் தான் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் எப்படி நடந்துக்கிறோன்ற பொறுத்து தான் நமக்கு ரியாக்ட் ஆகுது. அவங்க அவங்கள யாரும் வீம்புக்குலாம் பண்ணல, அவங்க பண்ணுறதுக்கான ரியாக்ஷன்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்குது.
ஓகே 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 சார். இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பாக படிப்பு முக்கியம், அந்த வேலைக்கு ஏற்ற போகலாம் முக்கியம். ஒரு சில பேர் நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்துட்டோம், அதை விட்டுட்டு வந்து நான் வந்து youtube ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இன்ஸ்டா ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அது மூலியமா நான் வந்து ரெவென்யூ எடுக்க போகிறேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, கண்டிப்பாக நீ பண்ணால் வருமா? அதில் கண்டிப்பாக அவங்க வந்து சாதிக்கலாமா?
சி இப்போ இருக்கிற விதத்தில் நான் ஃபேஸ் பண்ண வரைக்கும் youtube ஆக இருக்கட்டும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போக ஆரம்பிச்சிச்சு. அதான் முன்னாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே திடீர்னு சிலருக்கு பூம் ஆகுது. அது என்ன அல்காரிதம்லாம் தெரில. youtube சைடில் நாங்கள் எல்லா எல்லா சைட்லேயுமே பேசியும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னா ஒரு இஷ்யூ இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பட் இஷ்யூ இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க அதை சால்வ் பண்ணலாம் மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இந்த கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் அதிகம், இப்போ க்ரியேட்டர்ஸ் அதிகம், வியூவர்ஸ் இல்லை.
ம் ம் ம்
ஸோ என்னென்னா நீங்கள் இப்போ நான் நீங்களும் youtube வச்சுருப்பீங்க கண்டிப்பாக, அவரும் வச்சுருப்பார், அவங்களும் வச்சுருப்பாங்க. இப்போ என்னென்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் கிடையாது, க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் டைம் இருக்குது.
கரெக்ட்.
ஸோ அப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டே மட்டும்தான் இருப்பீங்களே ஒழிஞ்சு அதை பார்க்குறதுக்கான ஆட்கள் கிடையாது. அது ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ ஏற்கனவே நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கலாம் விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வர்றீங்கன்னா நீங்கள் இந்த தொழிலில் வந்து ஓரளவுக்கு இப்படி ஓகே அப்படின்ற லெவல் வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை விடுங்க. வேலையை விட்டுட்டு வந்து தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, கஷ்டம் அது.
ஸ்டார்ட் பண்ணாதீங்க. சீரியஸ்லி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இப்போதான் எனக்கே வந்து கிடைச்ச மாதிரி இருக்கு. எப்பவுமே சொல்லுவாங்களே, நீ வந்து மூட் அவுட்டாக இருக்கியா, போய் வந்து நெகட்டிவ் ஆள்கிட்டலாம் பேசாத, ஒன்று வந்து டவுன் ஆகும், பாசிட்டிவான ஆள்கிட்ட பேசணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த இன்டர்வியூல ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு பாசிட்டிவ் வைப் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
சந்தோஷம்.
சீரியஸ்லி மூவி இப்போ நிறையா பேர் வந்து விட்டுருவாங்க, மூவி கிடச்சிருக்கு, இல்லை இப்போ சீரியல் போகலாமா வேணாமா, நான் இது பண்ணிட்டு இருக்கமே அது பண்ணலாமா, இதுவும் சேர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுற மாதிரி நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும். பட் நீங்கள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இதுனா இது இது பண்ணுறியா ப்ராப்பராக பண்ணுற மாதிரி நிறைய அட்வைசஸும் சரி நிறைய டிப்ஸும் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
இல்லை அட்வைஸ்லாம் சொல்ல, நான் நான் ஃபேஸ் பண்ண விஷயத்தை சொல்கிறேன்.
டிப்ஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க.
அது அட்வைஸ் எல்லாம் நினச்சிக்காது. ஏ
ஸோ வந்து really really good. Thank you thank you so much.
thank you thank you thank you so much thank you.
Appa மீடியாவில் எங்கப்பா ஆல்பம் சாங்கை பார்த்தேன். எப்பப்பா அப்பப்பா அப்படி இருக்குதப்பா. அதில் ஒரு சின்ன பொண்ணு பண்ணியிருக்கா பாருங்க, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த வயசுக்கு அந்த டேலண்ட்டு அவ்வளோ ஒரு மலை மேலே போய் ஒரு கொஞ்சம் ஒரு கையகல இடம்தாங்க அந்த மலையில். அந்த மலையில் உக்காந்து அந்த சாங்கு யாரும் சுற்றி யாருமே கிடையாது. கேமராமேன் கேமராமேன் அந்த பொண்ணே கேமரா பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த சாங்கு பாடியிருக்கா. அதெல்லாம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்க பார்த்தேன். செம்ம டேலண்ட்டுங்க அந்த பொண்ணுக்கு. மேலும் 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 இன்னும் அந்த பொண்ணு வளரணும். அப்பா மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பொண்ணு மேலும் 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 இதோடு இன்னும் நல்லா வளரணும், நல்லா பாடணும். நன்றி, வணக்கம்.